மிதுனம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்காத ஒரு நாளாக இருக்கும். நீங்க எத்தனையோ நண்பர்களிடம், எத்தனையோ உறவுகளிடம், யாரிடம் வேண்டுமானாலும் சில கேள்விகளை நீங்க வச்சிருப்பீங்க. அவங்க மீது சில சந்தேகங்களை நீங்க வச்சிருந்திருப்பீங்க. அந்த சந்தேகங்களாக இருக்கட்டும், அது கேள்விகளாக இருக்கட்டும், அது அத்தனைக்கும் இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு பதிலானது கிடைக்காது. நீங்க அந்த கேள்விகளை அவங்ககிட்ட கேட்டாலும் நிச்சயமாக அவங்க பதில் கூற மாட்டாங்க. இது பெரிய அளவுல உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை தரக்கூடிய ஒரு நாளாக நிச்சயமாக அமையும். ஆனா எந்த கேள்விக்கும் உங்களுக்கு பதில் தேவை, எந்த கேள்விக்கு பதில் தேவை என்று நீங்க புரிய வைக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். நீங்க ஒரு 10 கேள்வி கேட்டீங்கன்னா, எனக்கு அந்த 10 கேள்விக்கு கூட பதில் வேண்டாம்பா, இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொல்லு, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு இந்த ஒரு நேரத்துல மிதுனம் ராசிக்காரங்க நிச்சயமாக இந்த ஒரு செயலை நீங்க செய்வீங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். அதுதான் உங்களுக்கு இங்க பெரிய ஒரு தெளிவை உங்களுக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்று இரவில் நீங்க தூங்கும்போது மனம் சற்று லேசாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு பதிலானது நிச்சயமாக இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இதனால் உங்களுடைய மனசு சிறிதளவு லேசாகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். அதுதான் இந்த நாளோட மிகப்பெரிய வெற்றியாக நீங்க வந்து உணர்வீங்க. நீண்ட நாட்களாக கேட்கணும்னு நினைத்த சில கேள்விகள் இந்த ஒரு நாள்ல நீங்க கேட்டிருப்பீங்க. அதுவே என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு நீங்க உணர்வீங்க. அப்படிப்பட்ட ஒரு நாளாக மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நாளானது விளங்கும். இன்று ஒரு காலையை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசிக்காரங்க உங்களுடைய கண்களை திறக்கும் பொழுதே உங்களுடைய மனசு ஒரு இடத்துல வந்து நிலைக்காது. ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டே இருப்பீங்க. அது பழையதாக இருக்கட்டும், ஏதாவது கெடுதல்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும், எதையாவது ஒண்ண உங்களை நீங்க நினைத்து கொண்டே இருப்பீங்க. தேவையில்லாத விஷயங்களை பத்தி இந்த ஒரு நாள்ல நினைத்து உங்களை நீங்களே வற்புறுத்தி கொள்வீங்க. அதற்குள் இன்னொரு எண்ணம், அதற்குள் இன்னொரு கவலை. அது ஒரு பக்கம் நீங்க நினைத்து கொண்டிருந்தாலும் மற்றொரு பக்கம் நீங்க ஏதாவது நம்முடைய வாழ்க்கை எப்படி போக போகுது, எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு நாளாக இந்த மூன்று விதமான சிந்தனைகள் உங்களுடைய மனதிற்குள் தோன்றக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு கட்டாயமாக விளங்கும். எதை முதலில் செய்ய என்ற குழப்பம் உங்களுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். எந்த வேலையை முதல்ல செஞ்சா அது நமக்கு பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற சின்ன சின்ன மாற்றங்களை இந்த ஒரு நாள்ல உங்களால உணர முடியும். மிதுனம் ராசியின் தன்மை என்னவாக இருக்கும் தெரியுமா? வேகமான சிந்தனை, புத்திசாலித்தனம், பல விஷயங்களை ஒரே நேரத்துல கையாளுகின்ற திறன், இது அனைத்துமே உங்களுடைய மிகப்பெரிய ஒரு தன்மையாக இருக்கும். ஆனா இன்று அதே திறன் சிறிது சோர்வாக உங்களுக்கு உணரப்படும். இந்த ஒரு நேரத்துல எப்படிப்பட்ட முடிவுகளை நீங்க எடுத்தா எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத நீங்களே உணராம போயிருவீங்க. அப்படி ஒரு நேரமாக உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு இந்த ஒரு நாள்ல காலையில கூறக்கூடிய ஒரு சின்ன அறிவுரை என்ன அப்படின்னா, இன்று காலை உங்களுக்கு தேவையான அறிவுரை ஒன்னே ஒண்ணுதான். எல்லாவற்றையும் ஒரே நேரத்துல சரி செய்ய நீங்க முயற்சி செய்யக்கூடாது. ஏதாவது ஒரே ஒரு செயலை, ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் நீங்க சரி செய்யணும்னு நினைக்கணும். எல்லா வித செயல்களுக்கும் ஒரே நேரத்துல தீர்வு வந்து காணணும்னு நினைச்சிட்டு அந்த ஒரு செயலுக்கு, அந்த ஒரு பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காண சென்றீங்க அப்படின்னா நிச்சயமாக எந்த விதமான செயலுக்குமே உங்களால தீர்வு காண முடியாது. எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் உங்களால ஒரு முடிவை வந்து கட்ட முடியாது.
ஏதாவது ஒரே ஒரு பிரச்சனை, அது பண பிரச்சனையாக இருக்கட்டும், வீட்டு பிரச்சனையாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்றை மட்டும் நினைத்து அதை இந்த ஒரு நாள்ல நீங்க முடிக்கணும்னு நினைங்க. நிச்சயமாக அதற்காக நீங்க ஓடக்கூடிய நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு விளக்கும். ஒரு விஷயத்தை மட்டும் இந்த ஒரு இன்று நீங்க தேர்வு செய்யுங்க. தேர்வு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக அது அந்த ஒரு விஷயத்தை நீங்க நிச்சயமா முடிச்சு நிச்சயமாக நினைத்ததை செய்து முடிப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு நாளாக உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இந்த ஒரு நாள்ல உங்களுடைய அவசரம் தான் உங்களுடைய மிகப்பெரிய ஒரு எதிரியாக இருக்கும். எனவே முடிந்த அளவுக்கு உங்களுடைய அவசரத்தை நீங்க உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்துக் கொள்ளுங்கள். கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்துக்கொண்டு பொறுமையுடன் செயல்படுங்க. பெரிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உங்களால ஏற்படுத்த முடியும். வேலை இடத்திலும் சரி, உங்களுடைய படிப்பிலும் சரி, இன்று உங்களுடைய வார்த்தைக்கு மிக அதிக மதிப்பு தரக்கூடிய ஒரு இடமாக இந்த இரண்டும் விளங்கி கொண்டு வருகிறது. எனவே இந்த ரெண்டு இடங்கள்லையும் நீங்க எந்த விதமான வார்த்தைகளை பேசினாலும் சரி, எந்த விதமான செயல்களை செய்தாலும் சரி, முடிந்த அளவுக்கு ஒரு முறைக்கு பல முறை நீங்க யோசித்து உங்களுடைய வார்த்தைகளை நீங்க பேசணும். ஏன்னா இந்த ஒரு நாள்ல நீங்க உங்களுடைய வார்த்தை, ஒரு வார்த்தை ஒரு 10 மடங்குக்கு அதோடைய பலனானது இருக்கும். எனவே முடிந்த அளவுக்கு பொறுமையுடன் இந்த செயல்களை செய்யுங்க. நிச்சயமாக அது பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க சொல்வது இந்த ஒரு நேரத்துல கவனிக்கப்படும். நீங்க விளக்கும் விஷயம் இந்த ஒரு நேரத்தில் புரிந்து கொள்ளப்படும். யாரிடம் ஏதாவது ஒரு விஷயங்களை அவங்க தப்பு பண்றாங்க அப்படின்னா அதை நீங்க எடுத்து கூறுனீங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்கள் வந்து அதை கேட்பாங்க. அப்படிப்பட்ட நல்ல ஒரு நாளாக மிதுனம் ராசி என்பவர்களுக்கு இது விளங்கும். ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். தேவையில்லாம அதிகமா பேசக்கூடாது. மற்றவங்களுக்கு அறிவுரை கூறுங்கிற பேச்சுல அவங்கள எப்பொழுதுமே குத்தி காட்டி பேசக்கூடாது. மற்றவங்கள்ட்ட அதிகமாகவும் பேசக்கூடாது. அவங்க கேட்டதுக்கு மட்டும் பதில் கூறணுமா அப்படின்னு நீங்க இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு நாள்ல உங்களுடைய மதிப்பு இன்னும் உயரத் தொடங்கும். ஒரு சிறிய தவறான வார்த்தை அல்லது அவசரமான கருத்து தேவையில்லாத குழப்பத்தை உங்களுக்கு உருவாக்கக்கூடும். இதனால் மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் உங்க இருவருக்கும் இடையில தேவையில்லாத ஒரு வாக்குவாதத்தை ஏற்படுத்த தூண்டும். மிதுனம் ராசி அன்பர்களே, இன்று பேசுவதற்கு முன் ஒரு வினாடி நீங்க யோசித்தால் போதும். மாலை நேரத்திற்கு பிறகு ஒரு நல்ல செய்தி அல்லது நேர்மறையான பதிலானது உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் நிச்சயமாக கிடைக்கும். எனவே இந்த ஒரு நாள்ல நீங்க முடிந்த அளவுக்கு ஒரு பேசுவதற்கு முன்னாடி ஒரு வினாடி நீங்க யோசித்து பேசுங்க. யோசிக்காம பேசிட்டீங்க அப்படின்னா பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனையை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடும். எனவே முடிந்த அளவுக்கு நீங்க யோசித்து பேசுங்க. நிச்சயம் அது பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்று பண விஷயத்துல உங்களுடைய மனம் ரெண்டு பக்கமாக இழுக்கப்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு விளங்கும். ஒண்ணு, பணத்தை செலவு செய்யலாமா, இல்லைன்னா செலவு செய்யாம சேர்த்து வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ரெண்டு எண்ணங்கள் உங்களுக்குள்ள இருக்கும். செலவு செய்வோம், பணத்தை வந்து நம்ம செலவு செய்யறதுக்காண்டி தான் உழைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். மற்றொரு பக்கம் பணத்தை சேமித்து வைப்போம், ஏதாவது திடீர் செலவு ஏற்பட்டா நமக்கு தேவைப்படுமே அப்படின்னு நீங்க நினைத்து கொண்டிருப்பீங்க. ஆனா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு நாள்ல நீங்க காத்துருங்க, பணத்தை சேமித்து வைங்க. ஏன்னா திடீர் செலவுகள் ஏதாவது உங்களுக்கு ஏற்படும். இல்லைன்னா ஏதாவது ஒரு முதலீடு செய்வதற்கு கூட உங்களுடைய பணத்தை நீங்க சேமித்து வைக்கிறதுனால அந்த ஒரு முதலீடுக்கு கூட அந்த ஒரு பணமானது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அவசர முதலீடு, நண்பர்கள் சொன்ன ஆலோசனை, உடனடி லாப வாக்குறுதி இவைகளை மட்டும் நீங்க தவிர்த்துக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது.
இந்த ஒரு நேரத்துல நீங்க பொறுமையா இருக்கணும். உங்க பண விஷயத்துல மற்றவங்களை நம்பாம நீங்க பொறுமையாக இருந்து செயல்பட்டுட்டீங்க அப்படின்னா நிச்சயம் பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உங்களால ஏற்படுத்த முடியும். ஆனா இந்த ஒரு நாள்ல ஒரு சின்ன பணவரவு அல்லது ஒரு உதவி எதிர்பாராத விதமாக உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் பண உதவியாக இருக்கும். அந்த ஒரு பணத்தை எப்படி செலவழிக்கலாம் அப்படிங்கிறதுமான சில உதவிகள் கிடைக்கும். அந்த ஒரு பணத்தை நீங்க வைத்திருக்கிற பணத்தை எந்த முதலீட்டுல நீங்க இறக்குனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெரிய அளவுல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நினைத்து இந்த ஒரு நாள்ல நீங்க செயல்படுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது நிச்சயமாக இருக்கும். இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பேசுவதில் வல்லவர்களாக நீங்க விளங்குவீங்க. யாரிடம் பேசினாலும் சரி, அது எவ்வளவு பெரிய நபராக இருந்தாலும் அவங்களை எளிதாக நீங்க மயக்கி விடுவீங்க. உங்களுடைய பேச்சுல அவங்க வந்து விழுந்து விடுவாங்க. நீங்க எது கூறினாலும் அதற்கு அவங்க சரின்னு கூறுவாங்க. நீங்க எப்படி பேசினாலும் அவங்க அதுக்கு சந்தோஷத்துடன் பதிலளிப்பாங்க. அப்படிப்பட்ட நல்ல ஒரு நாளாக மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நாளானது விளங்கும். ஆனால் இன்று சில விஷயங்கள் மனதில் இருந்தாலும் வார்த்தையாக வராது. நான் சொன்னா தவறா புரிஞ்சுப்பாங்க, இப்ப பேச வேண்டாமா அப்படிங்கிற தயக்கம் உங்களுக்குள்ள இருந்து கொண்டே இருக்கும். ஆனா இந்த ஒரு நாள்ல எந்த விதமான தயக்கங்களும் இல்லாம மற்றவங்ககிட்ட பேசுங்க. நீங்க பேசுகின்ற உங்களுடைய பேச்சானது மற்றவங்களை எப்பொழுதுமே இந்த ஒரு நேரத்துல அவர்களை ஈர்க்கும். நீங்க பேசுவது இந்த ஒரு நேரத்துல தவறாக இருக்காது. தவறாக அவங்க புரிஞ்சுக்கிடவும் மாட்டாங்க. நீங்க பேசுறதை பார்த்து அவங்க ரசிப்பாங்க. அப்படிப்பட்ட நல்ல ஒரு நாளாக இந்த ஒரு நாள் நிச்சயமாக மிதுனம் ராசி அன்பர்களுக்கு நிச்சயம் இருக்கும். ஆனா உங்களுடைய மனம் சிறிதளவு கனமாகாமல் இருக்க நம்பிக்கையான நபரிடம் சற்று மனதை நீங்க திறந்து பேசுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. மனசுக்குள்ள எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் உங்க மனசுக்குள்ளேயே பூட்டி வைக்காம உங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கையான நபர் யாரேனும் இருப்பார்கள். வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, அவரிடம் கூட சொல்ல முடியாத சில விஷயங்களை சொல்லுங்க. அப்பொழுதுதான் உங்களுடைய மனசுக்குள் மிகப்பெரிய அளவுல சந்தோஷமானது வந்து போகும். மாலை நேரத்துல ஒரு சின்ன உரையாடல் உங்களுடைய மன அழுத்தத்தை நிச்சயமாக குறைத்துவிடும். இன்று உங்களுடைய மனம் அதிகமாக ஓடுவதால் உடல்வானது சோர்வாகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். தலைவலி, கண் சோர்வு, தூக்கம் வராமல் இருப்பது, இதெல்லாம் உங்களுக்கு இந்த ஒரு நாள்ல நிச்சயமாக நடக்கும். இதற்கு ஒரு சின்ன வழி, மாலை நேரத்துல ஒரு 5 நிமிடம் அமைதியாக அமருங்கள். அமர்ந்து கொண்டு ஆழ்ந்த மூச்சை இழுத்து விடுங்க. இழுத்து விட்டு மனம் மெதுவாக அமைதியாகும். இதனால உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கிற தீராத பிரச்சனைகள் கூட நிச்சயமாக தீரும். மனசுல சொல்ல முடியாத இருக்கக்கூடிய வேதனைகள் கூட அந்த வேதனைகளும் நிச்சயமாக மறைய தொடங்கும். மனதில் ஒரு அமைதியானது நிச்சயம் பிறக்கும். இந்த ஒரு நாள்ல மிதுனம் ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய ஒரு சிறிய பரிகாரம், இன்று மாலை பூஜை அறையில ஒரே ஒரு நெய் தீபத்தை ஏற்றுங்க. நெய் தீபத்தை ஏற்றிட்டு தீபத்தை ஏற்றும் பொழுது இந்த வார்த்தைகளை உங்களுடைய மனதுக்குள் நீங்க சொல்லணும். என் மனக்குழப்பத்தை தெளிவாக மாற்றி சரியான முடிவை எடுக்க எனக்கு வழிகாட்டுங்கள் அப்படின்னு இந்த வேண்டுதல் மிதுனம் ராசிக்காரர்கள் மிகவும் பொருத்தமானது. இந்த ஒரு வேண்டுதலை மட்டும் இந்த ஒரு நேரத்துல நீங்க தீபத்தை ஏற்றும் பொழுது கூறிட்டு அதுக்கப்புறமா தீபத்தை ஏற்றுங்க. நிச்சயமாக பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உங்களால உருவாக்க முடியும்.
மிதுனம் ராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்காது. பதில் கிடைக்காத ஒரு நாளாக உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். ஆனா எந்த கேள்விக்கு பதில் தேவை என்று நீ உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு நாளாக நிச்சயமாக விளங்கும். அதுதான் மிகப்பெரிய ஒரு தெளிவு. இன்று இரவு நீங்க தூங்கும் போது உங்களுடைய மனசு சிறிதளவு லேசாகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். அதுதான் இந்த நாளோட மிகப்பெரிய வெற்றியாக நீங்க உணர்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றமானது நிச்சயமாக இருக்கும். எனவே இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசி அன்பர்களுக்கு நீங்க நினைத்தது மாதிரி இந்த ஒரு நாள்ல பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உங்களால